Jayalalithaa 16 கோடிக்கு மேல் வரி செலுத்தவில்லை என அவருடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக உயர்நீதிமன்றத்தில் வருமான வரித்துறை அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. சினிமாவிலும் அரசியலிலும் பெரும் ஆளுமையாக 3 முறை முதல்வராக விளங்கிய jayalalithaa வால் ஏன் வரி செலுத்த முடியவில்லை என்பதே தற்போது கேள்வியாக எழுந்துள்ளது. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்த jayalalithaa வால் வருமான வரி செலுத்த முடியவில்லையா? சொத்துக்களை நிர்வாகம் செய்தது யார்? போயஸ் தோட்ட வேதா இல்லத்தை நினைவிடமாக மாற்றும் அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும் என பொதுநல வழக்கின் மூலம்தான் jayalalithaa வருமான வரி செலுத்தவில்லை என்ற தகவலே வெளியே வந்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது வருமான வரித்துறை தாக்கல் செய்த அறிக்கையில் போயஸ் தோட்ட இல்லம் உள்ளிட்ட 4 இடங்கள் jayalalithaa வரி செலுத்தாததால் முடக்கப்பட்டிருந்ததாக தெரிவித்தது. 1990-91 முதல் 2011-12 வரையிலான நிதியாண்டுகளில் 10,12,01,407 ரூபாய் வரி நிலுவையில் உள்ளதாகவும், அதேபோல் 2005-06 முதல் 2011-12 வரையிலான நிதியாண்டுகளில் செலுத்த வேண்டிய வரி 6,62,97,720 ரூபாய் என மொத்தம் 16 கோடி ரூபாய்க்கு மேல் வரி நிலுவையில் உள்ளதாகவும், அதன் அடிப்படையில் 2007 சில சொத்துக்களையும் 2013 சில சொத்துக்களையும் முடக்கியுள்ளதாக வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. அவரது மொத்த வரி பாக்கி 16,74,99,127 ரூபாய். இந்த தொகை கொஞ்சம் பெரியதுதான் என்றாலும் அதை காட்டிலும் பல மடங்கு பெரியது அவரது சொத்து மதிப்பு. வெளியே தெரிந்த பட்டியலை பார்க்கலாம். சென்னை போயஸ் தோட்டம் veda illam மதிப்பு 100 கோடிக்கு மேல். 800 ஏக்கரில் வாங்கப்பட்ட கொடநாடு எஸ்டேட் மற்றும் பங்களா தற்போது 2000 ஏக்கராக விரிவடைந்துள்ளது. இதன் மதிப்பு பல நூறு கோடிகளாகும். 25க்கும் மேற்பட்ட வங்கிக் கணக்குகளில் உள்ள தொகை 10,63,00,000 ரூபாய். தங்கம் 21.280 கிலோ, வெள்ளியோ 1250 கிலோ. பல்வேறு வகையான 9 வாகனங்களின் மதிப்பு 42,25,000 ரூபாய்.
Vijaya publication, Sasi enterprises, Royal Valley மற்றும் கிரீன் டீ எஸ்டேட் ஆகிய நிறுவனங்களில் 27.44 கோடி ரூபாய் முதலீடு. இவை தவிர சிறுதாவூர் பங்களா, பையனூர் பங்களா உட்பட பல பங்களாக்கள். தெலுங்கானா மாநிலத்தில் 14.50 ஏக்கர் பண்ணை நிலம், அண்ணா மேம்பாலம் அருகே உள்ள சொத்து, மந்தைவெளியில் உள்ள சொத்து மற்றும் ஹைதராபாத் ஸ்ரீநகரில் உள்ள வீடு, மேலும் பல்வேறு பொருட்கள், சொத்துக்கள் என வெளியே தெரிந்த சொத்துக்கள் மட்டும் மொத்தம் 1000 கோடிக்கு மேல் இருக்கும் என கூறப்படுகிறது. 1000 கோடிக்கு மேல் சொத்து உள்ள jayalalithaa வால் ஒரு 16 கோடி வரிபாக்கியை உண்மையிலேயே கட்ட முடியாமலா இருந்தது? எதற்கு கட்ட வேண்டும் என்று அலட்சியமாக இருந்திருப்பாரா? அல்லது அவரது சொத்துக்கள் அவரது கட்டுப்பாட்டில் இல்லாமல் மன்னார்குடி கும்பலால் வளைக்கப்பட்டு வரிபாக்கியை கட்டவிடாமல் தடுக்கப்பட்டிருக்குமா? இப்போது 16 கோடிக்கு மேல் உள்ள வரித்தொகையை யார் செலுத்துவது? jayalalithaa வின் சொத்துக்கள் யாருக்கு சொந்தம்? jayalalithaa வின் மரணத்தைப் போலவே அவரது சொத்துக்கள் விஷயத்திலும் மர்மம் நீடிக்கிறது. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் சதீஷ்குமார்.